Hi guys, welcome to Ranjith Vlogstar channel. ரொம்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப தேங்க்ஸுங்க எல்லாருமே. நான் எப்போயாவது தான் வீடியோ போடுறேன், குட்டி குட்டியாக வீடியோஸ் போடுறேன். நீங்கள் எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுறீங்க. நிறைய மேபி நான் போடுற கண்டென்ட் எல்லாருமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் இப்போ ஒரு இந்த பைக்கர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஒரு கேஜெட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து ஒரு லைட்டுங்க, சரிங்களா? ஃபாக் லைட் நான் காமிக்கிறேன். பட் ஆனால் அந்த ஃபாக் லைட் காமிக்கிறதுக்கு முன்னாடி இது எந்த பைக்கில் மாட்ட போகிறோங்கிறது காமிக்கிறேன். கண்டிப்பாக சூப்பர் பைக்லாம் கிடையாது, நார்மல் bike தான். அது என்னன்னு நீங்களே பாருங்கள். நம்மளோட பல்சர் 150ங்க. இதுதாங்க நான் 2015லேருந்து வச்சுருக்கேன். காலேஜ் படிக்கும் போதுலேருந்து இப்போ வரைக்கும் நல்ல கண்டிஷனில் வச்சுருக்கேன். ஸோ அதனால் இந்த bike ஓட்டி பார்க்குறவங்க எல்லாருமே நல்ல கண்டிஷனில் இருக்குது, நல்ல பைக்குன்னு தான் சொல்கிறாங்க. நம்ம அப்படி மெயின்டெனன்ஸ் அப்படிங்க. பைக்கர்ஸ்க்கு இது கண்டிப்பாக ரொம்பவே பிடிச்சமான ஒரு கேஜெட்டாக தான் இருக்கும். இது கேஜெட்னு சொல்ல முடியாதுங்க கண்டிப்பாக. இது என்னென்னு நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த பொருளை நம்ம பைக்கில் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். சரிங்க, இப்போ நம்மக்கிட்ட வந்து HJG பிராண்டோட ஃபாக் லைட் இருக்குது. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து லைட்டு, இதுவுமே லைட்டு தான். இது வந்து சுவிட்சுங்க, ஆன் ஆஃப் சுவிட்சு கொடுத்துருக்காரு. இந்த ஆன் ஆஃப் எப்படி ஒர்க் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு டைம் ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டா ஆம்பர் லைட் எரியும். அடுத்து மறுபடியும் ஒரு டைம் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணால் நார்மல் LED light எரியுங்க. Red கலரில் லைட் போட்டிருக்காங்க. இதை நான் டெஸ்ட் பண்ணும்போது எனக்கு ரெட் கலர் லைட் வந்து அந்த கடையில் நான் பெருசாக கவனிக்கல. இதை நான் பைக்கில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மெக்கானிக் ஷெட்டில் போயிட்டு எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு உங்களுக்கு நான் வந்து இதை மாட்டிட்டு நைட் டைமில் அதோட விசிபிலிட்டி எவ்வளோ இருக்குது, இந்த லைட்டோட லென்த் எவ்வளோ வருதுங்கிறது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். So wait and watch guys. Okay guys, இப்போ வந்து நைட் டைம் ஆகிடுச்சு. இங்கே கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. உங்களுக்கு நான் கொஞ்சம் டார்க்கான பிளேஸுக்கு போயிட்டு இப்போ நம்ம மாட்டியிருக்க ஃபாக் லைட் எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். நான் நார்மல் ஹெட்லைட் போட்டு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு கிளியராக தெரியுதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் டார்க்கான பிளேஸுக்கு நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். ஆக்சுவலாக நைட் டைமில் ஓட்டுறதுக்கும் நல்லா தாங்க இருக்குது. சென்னையில் நம்ம என்ன தான் வந்து பகல் டைமில் நம்ம பைக் ரைட் பண்ணாலும் இந்த நைட் டைமில் ஓட்டுற ஒரு ஃபீல் கிடைக்காது இல்லைங்களா? ஏன்னா பகல் அப்படி வெயில் அடிக்குங்க. நம்ம நெசசிட்டி இருந்து ஏதோ ஒரு பிளேஸுக்கு போகணும் அப்படிங்கிறது போனால் தான் மட்டும் தான் வந்து போக முடியுமே தவிர சும்மா பைக் ஓட்டலாம் அப்படின்னு கண்டிப்பாக எந்த டைமில் எனக்கு தெரிஞ்சு யாருமே ரைட் பண்ண மாட்டாங்க. நார்மலாக பாருங்க, ஏன்னா அவ்வளோ ஹீட்டுங்க மத்தியான டைமில். சும்மா வெளியே கொஞ்ச நேரம் கடைக்கு போயிட்டு வரலான்னு போனாலே அவ்வளோதாங்க. ரொம்ப நேரம்லாம் வண்டி ஓட்டணும்னா கண்டிப்பாக பெப்பர் ஃப்ரை தான். எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் வெளிச்சமாக இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் டார்க்காக இருக்க பிளேஸ் எங்கே இருக்குது?
எல்லா இடத்துலையுமே வெளிச்சமாக இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கைஸ் சொல்ல மறந்துட்டேன், சோலைமேடு சௌராஷ்டிரா நகரில் இருக்க டெம்பிள் ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சிச்சு. நான் நிறையா அது கவர் பண்ணணும்னு நினச்சேன், பட் வந்துட்டு முடியல. தெரிஞ்ச ஒரு 2 வீடியோ போட்டிருக்கேங்க. இந்த ஸ்ட்ரீட் லைட்ஸ், த்ரூ the streets வந்து அவங்க லைட்ஸ் போட்டிருந்தாங்க, அதை நான் வீடியோ எடுத்திருக்கேன். ப்ளஸ் கிட்டே இந்த தெருக்கூத்து வீடியோ ஒரு 5 நிமிஷம் கிளிப் எடுத்து நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். பாருங்கள், ஒருத்தவங்க வந்து இப்போது ஆப்போசிட்டில் எல்இடி லைட் போட்டு இருந்தாங்க. சடனாக நமக்கே வந்து கண்ணு தெரிய மாட்டேங்குது. இதுக்காக தாங்க நான் வந்து வெறும் எல்இடி மட்டும் இல்லை, எல்இடி மட்டும் இருக்க மாதிரி வாங்காமல் ஃபாக் லைட்டும் இருக்க மாதிரி சேர்த்து தான் வாங்கியிருக்கேன். இருங்க, இப்போ நான் உங்களுக்கு ஒரு டார்க்கான பிளேஸுக்கு போயிட்டு நான் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இந்த பிரிட்ஜு மேலே வச்சு உங்களுக்கு நான் லைட்டை போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஆம்பர் லைட் கைஸ், எப்படி தெரியுதுன்னு சொல்லுங்கள். தெரியுதுங்களா உங்களுக்கு? இது கொஞ்சம் கிளியராக இருக்குங்க. அதாவது உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, பட் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னால் முன்னாடி இருக்கிறது எல்லாமே கிளியராக பார்க்க முடியுது. உங்களுக்கு நான் இந்த லைட்லாம் போட்டு காமிச்சிட்டு கடைசியாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இதை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இன்னொரு விஷயம் நோட்டீஸ் பண்ண முடியும். இப்போ நான் ஹேண்டில் பாரை இப்படி திருப்பினேன்னா அந்த ஹேண்டில் பார் மூமெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி திரும்பாது. ஏன்னா நான் ஹேண்டில் பாரில் ஃபிக்ஸ் பண்ணல, இதை வந்து நான் கீழே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. அந்த ஃபோர்க் இருக்கேன் இல்லைங்க, அங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். பட் லைட்டு பாருங்கள், பரவாயில்லைங்க, நான் எதிர்பார்த்ததை விடவே இது நல்லா தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்க கைஸ், இது வந்து ஆம்பர் லைட். திருப்பி இதை நான் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணேன் அப்படின்னா எல்இடி லைட். அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் கைஸ், முன்னாடி போயிட்டு நான் வண்டி நிப்பாட்டி லைட்டு போட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆம்பர் லைட், இது பார்த்தீங்கன்னா எல்இடி, இது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே எரியுது, மிக்ஸ்டப்பாக எரியுது பார்த்தீங்களா. லெஃப்ட் சைட்லேயும் சரி ரைட் சைட்லேயும் சரி ஆம்பரும் எல்இடியும் எரியுது, இந்த பக்கமும் ஆம்பர் எல்இடியும் ரெண்டுமே சேர்ந்து எரியுது. இப்போ நான் இப்படி போட்டேன்னா டபுள் லைட் வருங்க. ஸோ கலர் லைட் மாதிரி நல்லா இருக்குல்ல. ஆஃப் பண்ணிடலாம். சரி, நல்லா தான் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு மறுபடியும் இந்த பிரிட்ஜ் ஏறிட்டு இங்கே லைட் போட்டு காமிக்கிறேன். ஆக்சுவலாக சொல்லப்போனால் இங்கே எல்லாமே இன்னும் லைட்டாக தாங்க இருக்குது. ஐ மீன் இந்த பிரிட்ஜில் கூட ஃபுல்லாமே ஸ்ட்ரீட் லைட் இருக்குது. உங்களுக்கு அவ்வளோ கிளியராக தெரியாது. யாருங்க அவன் ஆப்போசிட் ரோட்டில் கொண்டு வந்து காரை கொண்டு வந்து சொருகியிருக்கான், என்ன பண்ணுறான்? இந்த வழியாக வரவே கூடாது. போகிற ரூட் அந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. சரி விடுங்க, நைட் டைம்ங்கிறனால வந்துட்டாங்க போல.
சரி, இங்கே பாருங்க கைஸ், இங்கே ஒரு இடம் இருக்குங்க கைஸ், தெரியுதா? ஆம்பர் லைட் வந்து நல்லாவே இருக்குங்க. நான் இன்னுமே உங்களுக்கு பக்காவான ஒரு டார்க் பிளேஸில் போட்டு காமிக்கல. இங்கே எல்லாமே லைட் இருக்குது. நைட்டு இப்போ டைம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மணி 12 மணி. சென்னையில் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், எங்கே போனாலும் கண்டிப்பாக லைட்ஸ் எல்லாம் இருக்கும் தான். ஏதாவது ஒரு இடம் கிடைச்சா நான் வண்டியை நிப்பாட்டிட்டு உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு காமிக்கணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த இடம் டார்க்காக தான் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு லைட்டு போட்டு காமிக்கிறேன். ஸோ வந்து வண்டி ஆன் பண்ணிவிட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக வண்டியில் கொடுத்த ஹெட்லைட் தான். ஸோ ஹெட்லைட் வந்து இது லோ பீமில் தான் இருக்குது. இது ஹை பீம், இது லோ பீம், ஓகேங்களா? ஸோ இப்போ நான் ஹெட்லைட் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து நம்மளோட ஃபாக் லைட்டை ஆன் பண்ணுறேன். பாருங்கள், இது வந்து ஆம்பர் லைட், இது வந்து எல்இடி. நான் வண்டியை கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக நிப்பாட்டினா இனிமேல் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது ஆம்பர் எல்இடி. ஓ, இது புதுசாக இருக்குங்க. எங்கே பாருங்கள், ஒரு பக்கம் ஆம்பர் எரியுது, ஒரு பக்கம் எல்இடி எரியுது. இப்போது டபுள் சைடுமே ஆம்பர் லைட். பரவாயில்லைங்க, கிளியராக தெரியுது. பாருங்கள், ஆம்பர் லைட் ஒரு பக்கம் மட்டும். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இந்த வீடியோவோட கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து நான் DJI Action 2 கேமராவில் தான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு நான் செப்பரேட்டாக இந்த கேமராவோட நான் ரிவ்யூவும் போடுறேங்க, ஓகேங்களா? அது எவ்வளோ பேருக்கு இந்த கேமரா ரிவ்யூ வேணும்னு சொல்லுங்கள். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா டே டைமில் வேறு லெவலில், சொல்லப்போனால் கோப்ரோ லெவலுக்கே எடுக்குதுன்னு சொல்லலாம். என் ஃப்ரெண்டுக்கிட்ட நான் கேட்டு ரொம்ப அனலைஸ் பண்ணி தான் இந்த கேமராவை நான் வாங்கியிருந்தேன். நைட் டைமில் இது டார்க்கில் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா ஒரு எஃபெக்டிவாக இருக்காது. பட் வெளிச்சத்தில் வேறு லெவலில் இருக்குங்க. அந்த ஆட்டோவில் கூட ஆம்பர் லைட் தான் மாட்டியிருக்கேன். நான் ஆட்டோவை கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணிட்டு நம்ம வண்டியில் ஆம்பர் லைட் மாட்டுவோம், போடுவோம். ஆம்பர் லைட் போட்டு தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். பாருங்க எப்படி இருக்குங்க. வாவ், பரவாயில்லைங்க. சுற்றி டார்க்காக இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் இந்த வெளிச்சத்தில் கவர் ஆகுது. பாருங்க, அது ஆப்போசிட்ல பேய் மாதிரி வராங்க. பாத்திமா.
ஓகே, இது எந்த ஏரியான்னு பார்க்குறீங்களா? சூளைமேடு தாங்க. நான் உங்களுக்கு இன்னுமே டார்க்காக இருந்தால் லைட்டு போட்டு காமிக்கலான்னு பார்த்தேன். ஆனால் அந்த மாதிரி எந்த பிளேஸுமே இப்போ வரைக்கும் இல்லை. வாங்க, நான் எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க ஸ்ட்ரீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிறேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டார்க்காக தான் இருக்கும் ஓரளவுக்காச்சும். நான் அங்கே போய் வீடியோ போடுறேன். கைஸ், உங்களுக்கு நான் இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் இருட்டாக இருக்குது, நான் மறுபடியும் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது நார்மல் ஹெட்லைட், ஓகேங்களா? ஸோ லோ பீமில் இருக்குது, இது ஹை பீம். ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ foglight வந்து நான் ஆன் பண்ணுறேன். பார்த்தீங்களா கைஸ், சூப்பராக இருக்குல்ல ஆம்பர் லைட். ஸோ இதை ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணால் இப்போ மறுபடியும் LED light எரியுது. நான் மறுபடியும் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணால் ரெண்டுமே சேர்ந்து எரியுது பாருங்கள். லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டுலேயுமே ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆகி எரியுது. ஸோ அகெயின் நான் வந்து இது ப்ரெஸ் பண்ணால் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, வேறு லெவலில் இருக்குல்ல. கண்டிப்பாக இது நம்ம யாருமே ரோட்டில் ஓட்டும்போது நான் போட மாட்டேன், யாருக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது. நான் லைட்டுமே பார்த்தீங்கன்னா ரோட்டில் ஃபோக்கஸ் பண்ணியிருக்க மாதிரி தான், ரொம்ப கீழே பார்த்துருக்க மாதிரி தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம ஏரியாவுக்கு போகலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அது ரொம்ப முக்கியமான விஷயம், நல்லா கேளுங்க. இந்த foglight வந்து பார்த்தீங்கன்னா நான் JM PIT SHOP கோயம்புத்தூர்ல தான் வாங்கியிருந்தேன். என்னோட தம்பியை வாங்கிட்டு வர சொல்லி நான் இங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணேன். ஒரு லோக்கல் மெக்கானிக் ஷாப்பில் கொடுத்து தாங்க ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? அவர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு இது ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ தெரியுமா சார்ஜ் வாங்கினாரு? 120 ரூபா தான் வாங்கினாரு. சரி, நானும் பரவாயில்லைங்க, ஒரு 120 ரூபாயில வேலை முடிஞ்சிருச்சு, நல்லாவே லைட் எரிஞ்சுது. அன்னைக்கு நைட்டே பார்த்தீங்கன்னா நான் இப்படி foglight ஆன் பண்ணிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்றேன். திடீர்னு லெஃப்ட் சைட்ல அந்த ஃபாக் லைட்ல இருந்து புகை வர ஆரம்பிச்சிருச்சுங்க, அந்த ஒயர்ல இருந்து. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நான் சடனா வந்து பாத்தீங்கன்னா foglight அந்த சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணி விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நெக்ஸ்ட் டே நான் திருப்பி அதே மெக்கானிக் ஷாப் போவேணான்னு சொல்லிட்டு வேற ஒரு மெக்கானிக் ஷாப்ல போய் கேட்டேன். அவங்களுக்கும் அந்த ஒயரிங் பத்தி எல்லாம் தெரியல. நீங்க சென்னையில லைட்ஸு இந்த ஒயரிங் எல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டா மாட்டி தரணும்னா அது வந்து நீங்க புதுப்பேட்டை தான் போகணுன்ட்டாங்க. எனக்கு முதல்லயே தெரியும், நான் புதுப்பேட்டில் வந்து நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன், பைக்குக்கு அங்கதான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வண்டி எடுத்துட்டு நேராக புதுப்பேட் போயிட்டேங்க. அங்க ஒரு மெக்கானிக் இருந்தாரு. அவர் பார்த்த உடனே சொல்லிட்டாருங்க, என்னன்னா அவர் பார்த்த உடனே என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த ஒயர் வந்து உங்களுக்கு மாட்டி கொடுத்த மெக்கானிக் வந்து கரெக்டாக டேப் பண்ணல அப்படின்னாரு. ஸோ டேப் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. அவங்க டேப் வந்து ஒயர் ரெண்டையும் மெர்ச் பண்ணி டேப் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அப்படி டேப் பண்ணும்போது சரியா பண்ணலன்னா வெளியே இருக்க அந்த பெரிய நம்மளோட ஒயர், இந்த foglight ஒயர் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஷார்ட் ஆயிரும். ஷார்ட் ஆயிருச்சுன்னா ஒன்றும் ஆகாது, பட் அது வந்து கருகிருங்க. ஸோ திருப்பி நீங்கள் வேற ஒயர் தான் மாற்றணும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச மெக்கானிக்காக இருந்தாங்கன்னா நீங்கள் foglight கொடுத்து மாட்டுறீங்கன்னா அவங்களுக்கு டேப் நல்லா ஒட்ட சொல்லுங்க. அந்த வேர்டை மென்ஷன் பண்ணிடுங்க, இதில் ஒன்றும் தப்பே இல்லை, அவங்களுக்கே தெரியும் தான். பட் இருந்தாலும் ஒரு அவேர்னஸ்க்காக நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லிடுங்க. ஸோ that இந்த மாதிரி பிரச்சனை நீங்கள் தவிர்க்கலாம். ஸோ நான் இந்த புதுப்பேட் போயிட்டு ஒயரெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு மாற்றிட்டு வந்துட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா foglight பர்ஃபெக்டாக இருக்குது. அண்ட் நான் கோயம்புத்தூரில் வாங்கினது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450 ஒரு 500 நினைக்கிறேன். என் தம்பி தான் வாங்கி கொடுத்தாரு. ஸோ 500 வரும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து HJG தாங்க. அவங்ககிட்ட நான் சொல்லும்போதே வந்து இது வந்து ஒரிஜினலாக காப்பியான்னு கேட்டேன். அவங்க வாங்கும்போதே வந்து இது காப்பி தான் சொல்லிட்டாங்க. எனக்கு என்னன்னா, நம்ம எடுத்த உடனே பெரிய ஒரு ஹில் சைடில் ட்ராவல் பண்ண போகிறதில்ல. பட் இருந்தாலும் இதோட லைஃப் எவ்வளோ வருது, காப்பி foglight தான். ஸோ இதுவே நமக்கு போதுமானதாக இருக்கா, இதோட லைஃப் எவ்வளோ வருது, இதில் ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா நான் தனியாக வீடியோ போடுறேன், சரிங்களா? ஸோ உங்களுக்கு நீங்கள் கோயம்புத்தூர்ல இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் JM PIT SHOP போனீங்கனாலும் வாங்கலாம். சென்னையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புதுப்பேட் போனீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக அந்த கடை தாங்க இருக்கும், அங்கே இல்லாத ஐட்டங்களே இருக்காது. கைஸ், அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த ஃபாக் லைட்ல இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். இப்போ நான் வாங்கியிருக்க foglight பார்த்தீங்கன்னா மினி foglight தான். ஸோ லெஃப்ட் அண்ட் ரைட் சைடில் ரெண்டுலேயுமே நான் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். அதாவது உங்களுக்கு நான் ஆல்ரெடி வந்து இந்த கிளாம்பில் வந்து 4 டைம் ப்ரெஸ் பண்ணால் 4 கைண்ட் ஆஃப் லைட்ஸ் வந்து வேரியேஷனோட வருதுன்னு சொல்லியிருந்தேன். நான் இன்னொரு டைம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நல்லா பாருங்கள். ஆன் பண்ணால் ஆம்பர் லைட் எரியுது. செகண்ட் டைம் சுவிட்ச் பண்ணுறேன், LED light எரியுது. தேர்ட் டைம் சுவிட்ச் பண்ணுறேன், ரெண்டுமே மிக்ஸ் ஆகி எரியுது. ஃபோர்த் டைம் சுவிட்ச் பண்ணுறேன் பாருங்கள். இது ஒரு எமர்ஜென்சி லைட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். நல்லா இருக்குல்ல? சரி, இதை வந்து நம்ம யாருக்கும் போட்டு டிஸ்டர்ப் ஆகுற மாதிரி யூஸ் பண்ணிக்க வேணாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி வந்து இந்த 600 ருபீஸ், சாரி இந்த 500 ருபீஸ் ஒர்த்தில் இந்த மினி foglight வந்து ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்து தாங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து பெரிய பெரிய ஹில்ஸில் நான் போகிறேன், லாங் ரைடு போக போகிறேன்னா கண்டிப்பாக சூட் ஆகாது. நீங்கள் இதை விட பவர்ஃபுல்லாக தான் வாங்கி மாட்டணும். ஏன்னா அங்கே ஃபாகு, ஸ்னோ, மிஸ்ட் எல்லாம் வரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டியில் ஓட்டுறதுக்கு, லோக்கலில் ஓட்டுறதுக்கு, இல்லை ரேப்பிடோ ஓட்டுறேன், ஸ்விக்கி ஓட்டுறேன், இல்லை ரோடு வந்து கொஞ்சம் மோசமாக இருக்க ஏரியாஸில் இருக்கேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக இந்த லைட்டை வாங்கி மாட்டிக்கலாங்க.
ஸோ கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு இது ஒர்த்து தான். ஏன்னா 4 வேரியேஷன் வேறு இருக்குது இதில். ஸோ உங்களுக்கு பார்க்குறக்கும் அழகாக இருக்கும். அதே மாதிரி யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாத மாதிரி ரோட்டில் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி வந்து யூஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட த்ரோ கண்டிப்பாக நல்லா இருக்குங்க, நல்ல த்ரோ தான் அது. Okay guys, see you at next video. கண்டிப்பாக சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே நான் வந்து கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் இப்போதைக்கு நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஸோ கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys.